சமுதாய கவலையோடு நிறைய தலைவர்கள் இங்கு பேச காத்திருக்கிறார்கள். சடைந்து எழுந்து போய்விட வேண்டாம். வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களை மரியாதை செய்வது என்ற அடிப்படையில் கோவை மாவட்ட அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அலி ஜனாப் ஏ கே சுல்தான் அமீர் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவசியம் அவசியம் வாய்ந்த இந்த நிகழ்வினுடைய முஸ்லிம்கள் முசல்மான்கள் வக்பு திருத்த அல்லது திருட்டு அல்லது ஒழிப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் கோரிக்கையோடு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி அப்துல்லா சிராஜி பாஜில் பாக்கி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநகர ஜமாத்துல் உலாமனுடைய அருமை செயல் வீரர் வி ஐ அப்துல் ரஹ்மான் உலுமி அஜர்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜமாத்தினுடைய இமாம் மரியாதைக்குரிய ஏ அப்துல் மாலிக் சிராஜி அவர்களே, நிகழ்விலே துவக்க உரை ஆற்றி சென்றிருக்கின்ற மௌலானா மௌலி எம் ஏ அப்துல் ரஹீம் இம்தாதி அவர்களே, பாராளுமன்றத்தில் நடந்திருக்கின்ற செய்திகளை முன்னெடுத்திருக்கின்ற பணிகளை பதிவு செய்து சென்றிருக்கின்ற அருமை பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பாராளுமன்ற பொள்ளாச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கே ஈஸ்வரசாமி அவர்களே, மரியாதைக்குரிய சுன்ன ஜமாத் கொள்கை கூட்டமைப்பினுடைய தலைவர் இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்களே, கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் ஏ ஆர் பசீர் அகமது அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் சுசி கலையரசன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அப்பாஸ் அவர்களே, காதரண்ணன் அவர்களே, சில பேர்த்தினுடைய பெயர் விடுபட்டிருக்கலாம், பொருத்தப்பட்டுக்குங்க.
இந்த நிகழ்வை செவிமடுத்து அதன் வாயிலாக சமூக மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த போராட்டை வீரிய போராட்டத்தை வீரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் பங்கெடுத்திருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளை, நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நின்றவட்டுமாக. அநீதியான ஆட்சியாளர்களுக்கு எதிராக வலுவான குரல் எழுப்பக்கூடிய வல்லமையை, நம்பிக்கையை வல்ல இறைவன் தருவானாக. இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களாக எனக்கு தெரியும். அருமை அண்ணன் மாலிக் சிராஜி அவர்களும் அப்துல் ரஹ்மான் உலுமி அவர்களும் மாநகர மாவட்ட ஜமாத்துல் உலமா வந்து கடுமையாக களத்தில் நின்று இந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஜமாத்துல் உலமாவுடைய மாநில முடிவை செயல்படுத்துவதற்காக அனைவருடன் இணைந்து இருபது நாட்களாக கடுமையாக நோன்பு காலத்திலிருந்து பணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கோவை மாவட்டத்தில் கோவையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வீரியமிக்க போராட்டத்தையும் கையில் எடுக்கணும், ஒரு பேரணியை ஏற்பாடு செய்ய வேண்டும், கண்டன போரா போராட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஏற்பாடு செய்கின்ற போது சில சகோதரர்கள் சொன்னாங்க, ரெண்டு போராட்டமாக எதுக்கு செய்கிறீங்க, ஒற்றை போர் போராட்டமாகவே செஞ்சிடலாமே, சமூகத்தினுடைய பிரிவினையை நீங்கள் காட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கின்றோம். அது இளைஞர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய போராட்டம். அரசு அதிகாரிகளுடைய செவிகளுக்கு ஆணித்தரமாக நம்மளுடைய உணர்வுகளை வெளிக்காட்ட வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தை கோவை முஸ்லீம்கள் நடத்தினார்கள். கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்துகள், இஸ்லாமிய அமைப்புகள், அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைத்தன. நடத்தலை, மக்கள் தான் நடத்தினாங்க, நம்ம ஒருங்கிணைச்சோம். இந்த போராட்டம் எதற்காக? இந்த கண்டன பொதுக்கூட்டம் எதற்காக? இந்த இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆபத்துகளை சரியான முறையிலே இஸ்லாமிய சமூக சொந்தங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், அதன் வாயிலாக இந்த போராட்ட களத்தை வீரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, ஏன் இதை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இதனுடைய ஆபத்துகளை ஜமாத்துகளுடைய நிர்வாகிகளே சரியாக உணரவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். எங்கிட்ட பேசும்போது சில ஜமாத்து நிர்வாகிகள் கூட சொல்றாங்க, நீங்க மிகைப்படுத்தி பேசுறீங்க போல தெரியுது, இதுல இருக்கக்கூடிய ஆபத்துகளை நீங்க மிகைப்படுத்தி பேசுறீங்க போல இருக்கு, அப்படியெல்லாம் சொத்துக்களை அபகரிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு வாதத்தை சிந்தனையோடு நம்ம மக்கள் இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னும் கூட ஒரு இத்தனை மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல பதினைந்தாயிரம் இருபதாயிரம் மக்கள் தான் அந்த பேரணிக்கு கலந்துக்கிறாங்க. இந்த இந்த பொதுக்கூட்டம் கூட ஜமாத்து நிர்வாகிகள், முக்கியமான ஆலிம்கள் எல்லாம் கலந்துருக்கக்கூடிய நிகழ்வுன்னு சொன்னா நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஆபத்தை சரியா உணரலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. எந்த அளவுக்கு ஆபத்து இதுல இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா, சரியாக இன்னும் ஒன்னு ரெண்டு மாசத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற மாநிலங்களை தவிர பிற மாநிலங்களில் எல்லாம் இந்த வக்பு வாரியத்தினுடைய நிர்வாகத்துல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தான் நிர்வாகிகளாக இருப்பார்கள் என்பதுதான் யதார்த்தம். ரொம்ப காலங்கள் எல்லாம் கிடையாது, அதிகபட்சமாக இரண்டு மாதம். ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்துல இந்த அமைன்மெண்ட் அமைன்மெண்ட் பிரகாரம் நிர்வாகத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம்னு ஏன் கேரள அரசாங்கம் உடனடியாக சொல்றாங்க? இங்க தமிழக அரசு, நம்ம தமிழ்நாட்டிலேங்க இப்ப இருக்கக்கூடிய அஞ்சாம் தேதி பாஸ் ஆன இந்த வக்பு அமைன்மெண்ட் பில்லு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஐந்தாம் தேதி ஜனாதிபதியினுடைய ஒப்புதலோடு நிறைவேற்றப்பட்டிருக்குது. இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வக்பு வாரியத்தினுடைய ஆலோசனை கூட்டத்தை கூட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கு. ஏன்னா கூட்டுனா சட்டவிரோதம். உடனடியா இங்க வந்து நம்ம நிர்வாகத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழல் இருக்கு. எது மாதிரி மாற்றி அமைக்க வேண்டியதா இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் பார்க்கணும். எப்படி வக்பு வாரியம் இருக்கு, அதனுடைய உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுறாங்க. பதினோரு பேர் தேர்வு செய்யப்படுறாங்க. இப்ப தேர்வில் இருக்கக்கூடிய செட்டப், அதாவது ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர், செலக்டட் பாடி, அவர் மக்களால் ஓட்டளிப்பு செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாமினேட் செலக்டட் பாடி, மக்களால் தேர்வு செய்யப்படுறவங்க. ரெண்டு முத்தவள்ளி, இவர்களும் கண்மூடி போடுறவங்க இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து முத்தவள்ளிகளும் ஓட்டளித்து தேர்வு செய்யப்படக்கூடிய இரண்டு முத்தவள்ளிகள். ரெண்டு பார் கவுன்சில் உறுப்பினர்கள் இஸ்லாம், நான் சொன்ன கூறியவங்க எல்லாமே இஸ்லாமியர்கள். இவங்களும் அந்த சட்டத்தில் முன்னால் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல நிறைவேற்றப்பட்ட சட்டத்துல சட்டத்துல முஸ்லீம் உறுப்பினர், இரண்டு முஸ்லீம் சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு முஸ்லீம் முத்தவள்ளிகள், ரெண்டு பார் கவுன்சில் முஸ்லீம் உறுப்பினர்கள், ஒரு சன்னி வாரியத்தினுடைய மார்க் அறிஞர், ஒரு சியா வாரியத்தினுடைய சியா பிரிவினுடைய ஒரு மார்க் அறிஞர், ஒரு சமூக சேவகர், மாநில அரசு நியமிக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் முஸ்லீம் அதிகாரி. இந்த பதினோரு பேர் கொண்டதுதான் இந்த வக்பு வாரியத்தினுடைய குழு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க கூட்டத்தை கூட்ட முடியாத சூழல் அமர்ந்திருக்கிறாங்க. ஒன்று, தமிழக அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கின்ற இந்த வக்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை அமுல்படுத்த மாட்டோம் என்கிற சட்டமன்ற தீர்மானத்தை முன்மொழிந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை ஸ்டாப் பண்ணினா தான் நம்ம கூட்டத்தையே போடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்ப மத்திய அரசாங்கம் இந்த சட்ட திருத்தத்துல எது மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்திருக்கிறாங்க, தேர்வு முறையை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் முஸ்லீம் இருக்கிறான், இல்லாமையும் இருக்கலாம். எனக்கு முன்னாடி பேசிய அருமைக்குரிய எம்பி அவர்கள் தெளிவாக அதை பொறுமையா சுட்டி காமிச்சாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முதல்ல எலெக்டட் பாடி, செலக்டட் பாடி ஒரு ரெண்டு பேர் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை ஒருத்தராக பண்றாங்க.
வா அதாவது முதல்ல இருந்த ரெண்டு சட்டமன்ற உறுப்பினரையே ஒருத்தரா குறைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா வார்டு கவுன்சிலர் ரெண்டு பேர்த்த போடுறாங்க. இது எதற்காக போடுறாங்கன்னு நான் திரும்ப சொல்றேன். பார் கவுன்சிலர் ரெண்டு பேர் இருந்ததை ஒருத்தரா பண்றாங்க. முத்தவள்ளி எலெக்டட் பாடி செலக்டட் பாடியில இருந்த ரெண்டு பேர்த்த ஒருத்தரா பண்றாங்க. மார்க்க அறிஞர் சன்னி பிரிவுல ஒருத்தர் இருக்கிறாங்க, சியா பிரிவுல ஒருத்தர் இருக்கிறாங்க. சமூக சேவகர் நான் முஸ்லீம் கேட்டகரியில ரெண்டு பேர். மாநில அரசு நியமிக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்ல ஒருத்தர் பேர், பதினோரு பேர். இதுல நல்லா கவனிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கிற சரத்தை நீக்கி பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் இருந்தா எந்த பாராளுமன்ற உறுப்பினர் வருவாங்க? ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினரே முஸ்லீம்கள் இல்லை, அதுதான் யதார்த்த நிலை. அப்படி கூட வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் மாத்திக்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலூர் இப்ராஹிம் போன்ற எவராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கத்தானே செய்வார், அவரை தூக்கி அந்த குழுவில் போடுவாங்க. இதுல முத்தவள்ளி கேட்டகரியில மட்டும் ஒருத்தரை மாற்ற முடியாது, இஸ்லாமியர் தான் அங்க இருப்பாரு. மார்க்க அறிஞர் பிரிவில் ஒருத்தர் இருப்பாங்க, மார்க்க அறிஞர் சியா பிரிவில் ஒருத்தர் இருப்பாங்க. மொத்தமாக மூணு பேர் மட்டும்தான் இஸ்லாமியர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய சமூக சேவகர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ரெண்டு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருப்பாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஏழு பேரும் பிஜேபி அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடியவர்கள் தான் அந்த பொறுப்புல வருவாங்க. இதை ஏன் அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் நான் கேட்டகரியில கொண்டு வர்றாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களை வந்து ஏன் நியமிக்கிறாங்கன்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்வரக்கூடிய காலத்துல கூட தேர்வு செய்யப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அதை கொண்டு வர்றாங்க. முஸ்லீம்களாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு இந்த தகுதியை வழங்கக்கூடாது. சட்டத்தை கொண்டு வந்தா பியூச்சர்ல எதிர்காலத்துல இதற்காக வேண்டிய ஒரு நாடாளுமன்ற பிஜேபி உறுப்பினரோ அல்லது இதற்காக வேண்டிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த கேட்டகரியில அவங்க கம்மி பண்றாங்க. எவ்வளவு ஒரு ஆபத்தான சூழ்நிலை. ஒன்பது லட்சம் வக்பு சொத்து இருக்குன்னு சொல்றோம். உத்தரப்பிரதேசத்துல மட்டும் ரெண்டே முக்கால் லட்சம் வக்பு சொத்து இருக்கு. அதில் நாற்பது பெர்சன்டேஜ் தான் ஆக்டிவ் கேட்டகரி, பயன்படுத்தப்படக்கூடிய சொத்துக்கள் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஏழு சதவீதமான வக்பு சொத்துக்கள் அது முழுக்க முழுக்க கோர்ட்ல வாய்தா பிரச்சனை பஞ்சாயத்துன்னு இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய அறுபது சதவீதம், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீத சொத்துக்கள் பயன்பாட்டில் இல்லாத இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களாக இருக்கு இன்னைக்கு சூழ்நிலையில. இதுல இன்னும் ரெண்டு மாசத்துல நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இதற்கான போராட்டங்களை ஏதோ பேரளவுக்கு வர்றோம் பேரளவுக்கு உட்கார்றோம்னு சொல்லி சொன்னா தமிழ்நாடு ஒரு வேளை தவிர்க்கலாம். மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருப்பதால், திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதால்.
ஒருவேளை கர்நாடகாவில் தப்பிக்கலாம், அடுத்தது பிஜேபி அரசாங்கம் வந்தால் அங்கு பிஜேபியை சேர்ந்தவர்கள் தான் வருவாங்க. இதுல இன்னொரு ஆபத்து என்ன தெரியுங்களா? இது போன்ற அல்ற சில்ற அதிகாரம் கிடைக்கும் என்பதற்காகவே பாரதிய ஜனதா கட்சி போன்ற மதவாத கட்சிகளுக்கு இஸ்லாமிய பெயர்களில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தவறான நபர்கள் போய் இந்த அதிகாரம் கிடைக்குது. இன்னைக்கு வேலூர் பிராய்க்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து பார்ட்டி, அவனெல்லாம் அவனுக்கெல்லாம் ஒரு பவர். நான் மத்திய அமைச்சர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கு இந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையும் என்கிட்ட வாங்க சரி பண்ணி. இது இது மாதிரி ஆட்காட்டிகள் தவறான வழியில் பிறந்த நாய்கள் எல்லாம் அந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். அதானே நடக்கும், அதானே நடக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறாங்க பிஜேபி. ரெண்டாம் முக்கால் ரெண்டே முக்கால் கோடி சொத்து இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்கும்? அங்க போலீஸுக்கெல்லாம் மினிமம் குவாலிபிகேஷன் புல்டோசர் ஓட்ட தெரியும். ஒரு சைடுல பாரத பிரதமர் என்ன சொல்றாரு? பாரத பிரதமர் ஆகாஷ் யோஜனா திட்டத்துல நாலு கோடி வீடுகள் கட்டி இந்தியாவுடைய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை நான் வறுமை கோட்டுக்கு மேல உயர்த்துறேன்னு சொல்றாரு பிரதமர். அப்படி சொல்றாரு. உத்தரப்பிரதேசனுடைய முதல்வர் என்ன பண்றாரு? தினமும் புல்டோசரை விட்டு வீடுகள் இடிக்கிறார். ஒருத்தன் கெட்டுறான், ஒருத்தன் இடிக்கிறான். அந்த சூழ்நிலை நம்ம வாழ்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வக்பு வாரியங்கள் அனைத்தும் இதற்கெல்லாம் இதையெல்லாம் என்ன காரணத்திற்காக இவர்கள் செய்யறாங்க? இஸ்லாமியர்களை சொத்தற்றவர்களாக, நிலமற்றவர்களாக, கலாச்சாரங்களற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு உருவாக்க வேண்டும் என்பதற்காக அருமை சோதரர்களே, அந்த விழிப்புணர்வு இல்லாத சமுதாயமா இருக்கு. எனக்கு முன்னாடியே பேசி எம்பி அவர்கள் சொன்னாங்க, இந்த சட்ட திருத்தம் வருவதற்கு காரணமே இஸ்லாமிய சமூகம் தான். அதுக்கு பெரிய வருத்தம் என்ன தெரியுங்களா? அதுக்கு முன்னுதாரணமாக சொன்னது கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். எனக்கெல்லாம் நெஞ்செல்லாம் குத்திருச்சு. உண்மையிலேயே வருத்தமாக இருக்கு. ஏன்னா கோவையினுடைய சமூக பிரதிநிதி தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அதை சரியவே சரி செய்யக்கூடிய சூழ்நிலையை நம்ம உருவாக்கலைங்கிற வருத்தம் எனக்கெல்லாம் இருக்கு. மரியாதைக்குரிய எம்பி அவர்கள் எங்கெல்லாம் போய் பேசுறாங்கன்னு தெரியல. அங்கெல்லாம் போய் கோவையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை முன்னுதாரணமாக சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு நம்மளுக்கு அவமானமாக போயிடும். இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை நம்ம கிட்டத்தட்ட பத்து நாளாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு வக்பு சொத்து ஒரு பிரச்சனைக்குரிய சொத்தாக மாறிவிட்டால் அதை நில அளவை செய்து அந்த சொத்து யாருக்கு உரியது என்பதை சொல்லக்கூடிய அதிகாரம் இப்ப வக்பு வாரியத்தினுடைய கண்காணிப்பாளருக்கு இருப்பதை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருக்கான அதிகாரமாக இந்த வக்பு திருத்த சட்டத்தில் மாத்தி இருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை? தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளுக்காக நாங்கள் கலெக்டர் ஆபீஸ், கமிஷனர் ஆபீஸ் எல்லாம் கூட்டமைப்பு சார்பில் போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட சொல்றோம், ரொம்ப எளிவாக புரியறதுக்காக. நம்ம காரமடை பகுதியில் சரியாக இருபது கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னு சொன்னா காலம்பாளையம் சொல்லி அங்க கூடிய ஒரு ஊர் இருக்கு. அங்க பதினைந்து ஏக்கர் திப்பு சுல்தான் காலத்திலிருந்து வக்பாக பராமரிக்கப்படக்கூடிய ஒரு சொத்து இருக்கு.
காளம்பாளையம் ஆசூர்கானா அல்லா கோயில், காளம்பாளையம் ஆசூர்கானா முகமதியர் புதையிடம், இப்படி இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து ஏக்கர் இடம் இருக்குங்க. அதுல ஒரு ரெண்டு ஏக்கர்ல பள்ளிவாசலும் கபரிஸ்தானும் இருக்கு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை கிளம்புது. அந்த கபரிஸ்தான்ல இஸ்லாமியர்கள் அடக்கம் செய்ய அனுமதிக்க மாட்டோங்கிற ஒரு பிரச்சனை. இங்கிருந்து இஸ்லாமிய சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் நாங்கெல்லாம் நம்ம கூட்டமைப்பு சார்பில் அங்க போய் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து அந்த டாக்குமெண்டோட அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது வக்பு ப்ராப்பர்ட்டி தான். அது என்ன சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய சில மதவாத சக்திகள் மேட்டுப்பாளையத்திலிருந்து காரமடையில ஒரு ரிட் என்ன போடுறாங்கன்னா, அந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாட்டார் தெய்வ வழிமுறைகள், அதாவது முன்னோர் தெய்வ வழிபட முறை, எனக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாங்க, இறந்துட்டாங்க, அவருக்கு கோயில் உருவாக்குவாங்க இல்லையா, அந்த கோயில் பெரிய முன்னோர்கள் வழங்கக்கூடிய அந்த கோயில் ஒன்று புதுசாக உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட நாங்கள் பத்து இருபது வருஷமா இந்த இடத்த கிராஸ் பண்ணி தான் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனால இந்த இடம் எங்களுக்கு சொந்தங்கிற ஒரு ரிட்டை போடுறாங்க. நாங்கள் உடனடியாக இங்கே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலர் முஜி அவர்கள் இருக்கிறாங்க. தினம் தினம் இதுக்காக டெய்லி சண்டை தான் கலெக்டர் கூட. இதற்கு முன்னாடி அருமையான ஒருத்தர் கலெக்டர் இருந்தார், கொஞ்சம் விட்டுருந்தா வித்திருப்பார் அந்த சொத்தை. அப்ப நாங்கள் போய் பேசுறோம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் பேசுறோம். என்ன சார் இது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து டாக்குமெண்டோட இருக்கு இந்த வக்பு ப்ராப்பர்ட்டி, நீங்க பாட்டுக்கு அவங்க அந்த வழியில நடந்துட்டு இருந்தாங்கிறதுக்கு வேண்டி இந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடுறாங்களே, நீங்க இதை கண்டிக்க வேண்டாமா? உடனடியாக முஸ்லீம்களுக்கான சொத்துன்னு சொல்லி நீங்க அந்த உரிமையை கொடுக்க வேண்டாமா? கஞ்சி காய்ச்சலுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தொழுகருக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க இப்படி விட்டீங்கன்னு சொன்னா நாங்க வந்து தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு அந்த அந்த செய்தியை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டியது இருக்கும், நாங்கள் போராட்டம் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுவதும் நாங்கள் அங்கே போய் உட்கார்றோம். கலெக்டர் வந்து இல்லை இல்லை நான் வந்து இந்த டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்றேன், நீங்க உங்க சொத்து என்பதற்கான ஆவணத்தை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஏன்டா இன்னைக்கு வந்தவன் ஏன் சொத்துன்னு சொல்றான், அவன்கிட்ட கேட்டுறா சொத்து ஆவணத்தை, எங்கிட்ட ஏன் கேட்கிற? நூறாண்டு காலமாக அங்க பள்ளிவாசல் இருக்கு, நூத்தி பதினைந்து ஆண்டு காலமாக அங்க பள்ளிவாசல் இருக்கு, கபரஸ்தான் இருக்கு, எங்கிட்ட ஏன்டா சொத்தை கேட்கிறேன்னு நம்ம எல்லா நிர்வாகிகளும் சண்டைக்கு நின்ன பிறகு அவர் சொல்றாரு, ஏன்பா நீங்க ஏதோ கொஞ்சம் இடத்த கொடுத்துடலாம்ல. எப்படி இருக்கிறாங்க பாருங்க, சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க. எங்க நான் சொல்றது கோயம்புத்தூர்ல, தமிழ்நாட்டுல, ஊபியில சொல்லல. கோயம்புத்தூர் இதே வந்து இதே பிரச்சனையை கடந்த டிசம்பர் ஆறு போராட்டத்துல, திருப்பூர்ல நடந்த டிசம்பர் ஆறு போராட்டத்தில் கூட இந்த பிரச்சனையை நாங்க பேசணும். கடைசியாக ஆணைய அந்த ஆட்சியாளர் தலைமையில குழு அமைக்கப்பட்டு மனப்பூர்வமாக நாங்களும் சொல்றோம், சரி ஒரு வணக்க வழிபாட்டுக்காக கேட்கறாங்க, ஒரு கோயிலுக்காக கேட்கறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கோயில் அங்கே நடக்கிறதுக்கு வழி இல்லை, உண்மை யதார்த்தம் அதுதான் சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அந்த ஆசூர்கானா இஸ்லாமிய வழிபாட்டு பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளை அழைத்து வக்பு போர்டுடைய நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்து ஒரு ஆறு சென்ட் இடத்தை அங்கே தீர்மானமாக நிறைவேற்றி இந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு பொது வழியாக கொடுத்திருக்கிறோம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த வழியை கொடுத்தது பிறகு கூட அந்த சொத்து முஸ்லீம்களுக்கு என்று இன்னும் இறுதி செய்யப்படலைங்க. அந்த வழக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கு. நான் கேட்கிறேன், இதே சிச்சுவேஷன் இதே சூழ்நிலை உத்தரப்பிரதேசத்தில் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிராந்திகுமார் பாடி அவர் நம்மளை பாடியாக்கி இருப்பார். அந்த சொத்தை அவர் என்ன செஞ்சிருப்பாரு? அது இந்துக்களுக்கு பாத்தியப்பட்டது. இருபது ஆண்டு காலமாக இந்துக்கள் அந்த வழியில தான் நடந்துகிட்டு இருந்தாங்க, அதனால அந்த சொத்துக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்று இருநூறு ஆண்டுகளுக்கு மேல இஸ்லாமியர்கள் பயன்பட்டிருக்கிற அந்த சொத்தை இலகுவாக அவர் ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருப்பார். இதுதான் அந்த பிரச்சனை இருக்கு, இதுதான் ஆபத்து. இல்லை நம்ம சொல்லும் போது சொல்ற கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்துட்றாங்க, கலெக்டருக்கு அதிகாரம் கொடுத்து எடுத்துருவான், எடுத்துருவான். அதற்காகத்தான் அதிகாரம் வழங்கப்படுகிறது, சும்மா பேச்சுக்கு இல்லை. இவ்வளவு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தில் திராவிட மாடலுடைய ஆட்சி நடக்கக்கூடிய தமிழகத்தில் எப்படி நடக்குது பாருங்க. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆபத்து. இன்னொரு ஆபத்து நம்மளுடைய அனுபவத்திலேயே நான் சொல்றேன். சூலூர் பள்ளியில லிமிடேஷன் ஆக்ட் என்கக்கூடிய நாற்பதாவது சரத்தை நீக்கி இருக்கிறாங்க. இந்த அது என்ன சொல்லுது அந்த சட்டம்? பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வக்பு ப்ராப்பர்ட்டியில வக்பு ப்ராப்பர்ட்டியில ரெண்டு இருக்கு. ஒரு வக்பு செய்யறது நேரடியாக இது அல்லாவுக்கானது, எங்களுடைய வாரிசுகள் யாரும் இந்த சொத்துல தலையிட மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வக்பு ப்ராப்பர்ட்டி. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது அல்லாஹ்வுடைய இறையிலத்திற்காக அல்லது நலக்காரியங்களுக்காக நாங்க வந்து வக்பு செய்யறோம், அதே நேரத்தில் எங்களுடைய வாரிசுகள் அந்த சொத்தை கண்காணிப்பாங்கிற ஒரு கேட்டகரி. அந்த ரெண்டாவது கேட்டகரியில மத்திய அரசாங்கம் நாற்பதாவது சரத்தை நீக்கி என்ன சொல்லியிருக்கிறாங்க? பனிரெண்டு ஆண்டு காலம் இந்த சொத்துல யார் அதுல குடியிருக்கவோ அனுபவிக்கவோ செய்யறாங்களோ அவர்களுக்கு அந்த சொத்தை உரிமை உரிமை கோர உரிமை இருக்கிறதுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான். சூலூர்லைங்க, நம்ம கோவை மாவட்டத்தினுடைய சூலூர்ல நான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றத்தினுடைய மாவட்ட செயலாளராக பத்தாண்டுகளுக்கு முன்னாடி பணியாற்றுகின்ற நேரத்தில் சூலூர் பள்ளிவாசல் வக்பு ப்ராப்பர்ட்டியினுடைய பள்ளிவாசல் அதனுடைய ஒன்னேகால் ஏக்கர் மெயின் ரோட்ல இடம் இருக்கு. ஒரு இந்து சகோதரர் என்ன பண்றாரு, அவருடைய விவசாய பயன்பாட்டிற்காக அந்த இடத்துல இருந்து நாங்க தண்ணி எடுத்துக்கிறோம்னு ஒரு போரை போடுறாரு. பள்ளிவாசல் நிர்வாகம் அந்த இடத்த நாங்க பயன்படுத்துறதுல நீங்க எடுத்துக்கன்னு சொல்லி முப்பது நாற்பது வருஷத்துக்கு முதல்ல விடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, தண்ணியை எடுத்து பயன்படுத்தி கொண்டு வந்ததுக்கு பிறகு அந்த தண்ணியை விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறார். அதுல நல்ல வருமானம் வருது அவருக்கு. ஒரு நிலைக்கு மேல ஜமாத்து நிர்வாகம் என்ன செய்யறாங்க, இல்ல நீங்க வந்து தயவு செய்து அந்த இடத்த நீங்க கொஞ்சம் காலி பண்ணி கொடுத்துருங்க. இவர் ருசி பார்த்துட்டார், இவருக்கு வருமானம் வந்துருச்சு. உடனடியாக சொல்றாங்க, இல்ல இல்ல இந்த இடம் எனக்கு சொந்தங்கிறார். எப்படியா உனக்கு சொந்தம்? இல்ல நான் பதினஞ்சு வருஷமா இங்க நான் பயன்பாட்டுல இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு, அந்த இடம் எங்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்குன்னு சொல்றாரு. உடனடியாக நாங்க போறோம், அந்த இடத்த கிரவ பண்றோம். வக்பு வாரியத்திலிருந்து நிர்வாகிகள் எல்லாம் வராங்க. நேரத்தின் அருமை கருதி சுருக்கி சொல்றேன். எல்லாருமே அங்க போய் ப்ரெஷர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்தை மீட்டு நீ இஸ்லாமியனுடைய வக்பு சொத்தாக நினைக்கப்படுது. இதுக்கு பல அவர் லஞ்சம் கொடுத்து எங்க மேல வழக்கு போட்டு பல பிரச்சனைகளை சந்தித்த பிறகு அந்த இடம் இன்னைக்கு முஸ்லீம்களுடைய சொத்தாக காப்பாற்றப்பட்டு இருக்குது. அதாவது பெறப்பட்டதெல்லாம் இல்லை, காப்பாற்றப்பட்டு இருக்கு.
அப்போ ஒன்பது லட்சம் சொத்துக்கள்ல நாற்பது லட்சம் சொத்துக்கள் ப்ரொடக்டிவிட்டி சொத்தா இருக்கு, அதாவது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சொத்தா இருக்குது. ஐம்பத்தி மூணு சதவீத சொத்துக்கள் பயன்பாட்டில் இல்லாத சொத்துக்களாக இருக்கிறது. அந்த சொத்துக்கள் எல்லாம் என்ன நிலையில் இருக்கும்? ஒரு சொத்து பயன்பாட்டில் இல்லைன்னா என்னவாக இருக்கும்? யாராவது ஒருத்தர் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாரு, யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சொத்துக்கள் எல்லாம் பறிபோகக்கூடிய சூழ்நிலை. அந்த லிமிடெட் ஆக்ஷனை வந்து ரத்து பண்ணதனுடைய விளைவு, அந்த சொத்துக்கள் எல்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு மேல யாரெல்லாம் அனுபவித்தார்கள் அனுபவித்தார்களோ அந்த சொத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை இந்த சட்டத்தின் மூலியமா வந்து. இந்த சட்டம் ஒரு வேளை பத்து வருஷத்துக்கு முதல்ல இருந்தா சூலூர் சொத்து அவருக்கு சொந்தமாக இருக்கும். அருமை சகோதரர்களே, எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. மத நம்பிக்கையில வந்து மூச்சு அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஆறாவது பிரிவு தெளிவாக சொல்லுகிறது, மத உரிமைகளுக்கு எதிராக இந்த சட்டம் இந்த பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்ற முடியாது. மத உரிமைகளுக்கு எதிராக எப்படி கொண்டு வர்றாங்க? மத நம்பிக்கைகளுக்கு எதிராக கொண்டு வர்றாங்க. இங்கே பல்வேறு மதங்களை சேர்ந்த நபர்கள் இருக்கிறாங்க இந்தியால. வேற்றுமையில் ஒற்றுமை இந்த தேசத்தினுடைய அழகு, பெருமை. ஒரு இந்து சகோதரர் நினைத்தா முஸ்லீம்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஒரு முஸ்லீம் எவ்வளவோ கோயிலுக்கு தானமாக கொடுத்திருக்கிறாங்க. நம்ம பல வரலாறுகளை படிக்கிறோம். திப்பு சுல்தான் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் மன்னர் பல கோயிலுக்கு இடம் கொடுத்திருக்கிறாரு. கோவையில் இருக்கக்கூடிய பல கோயில்கள் முஸ்லீம்களுடைய மன்னர் கொடுத்தது. இன்னைக்கு என்ன கொண்டு வர்றாங்க? அஞ்சு வருஷம் நீ முஸ்லீமாக இருந்தால் மட்டுமே வக்பு செய்ய முடியும்னு சொல்ல வர்றாங்க. நீ யாருல எனக்கு ஸ்கேல் பண்றதுக்கு? நீ யாரு எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு? எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான மத ரீதியான ஒரு விஷயத்துல உள்ள வர்றாங்க. அது போல ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள்ல ஒரு கலெக்டர் நினைச்சாருன்னு சொன்னா கணவனை இழந்த பெண்களுக்காக, அதாவது பெண்களுக்கு உரிமை கொடுக்கிறோம் என்கிற பெயர்ல நம்மளுடைய சரியத்துல உள்ள நுழையிறான். எப்படி வர்றான்? கணவனை இழந்த பெண்ணுக்கு ஒரு கலெக்டர் நினைச்சாருன்னா வக்பு சொத்தை அவர்களுடைய சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம்னு சொல்றான். வக்பு சொத்து என்பது எனக்கு முன்னால் பேசிய பல பேர் சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு ஜம்மாலையும் பேசியிருப்போம். வக்பு என்கிற அர்த்தமே நிறுத்து, அந்த சொத்து அது ஓக தொடர்ச்சியாக எந்த ஒரு சொத்து நிரந்தரமா ஒருத்தர் பேர்ல இருக்காது. இன்னைக்கு என் பேர்ல இருக்கும், அடுத்து என் மகன் பேர்ல இருக்கும், அதுக்கப்புறம் மாறும், மாறிக்கிட்டே இருக்கும். வக்பு சொத்து ஒரு இடத்தில் நிற்க வேண்டிய அதனுடைய அர்த்தமே அதுதான். வக்பு என்றால் நிறுத்தி என்ற அர்த்தம். அந்த சொத்து அதோடு நிறுத்தப்பட வேண்டும், இறைவனுடைய பெயரில் நிறுத்தப்பட வேண்டும். ஆனா அந்த சொத்தை எப்படி கொண்டு வராங்க? அந்த கலெக்டர் நினைச்சாருன்னா அந்த சொத்தை அந்த பெண்ணுக்கு திரும்பவும் தானமா கொடுப்பானா. இது எவ்வளவு நேரடியாக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சரியத்தினுடைய உள்நுழைவு, பெண்களுக்கு உரிமை கொடுக்கிறோம் என்கிற பெயர்ல சரியத் சட்டத்துக்குள்ள அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக சரியத் சட்டத்துக்குள்ள உள்ள வரக்கூடிய இந்த பிரிவுகளெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து உருவாக்கக்கூடிய சூழ்நிலை. அருமை சகோதரர்களை, நேரத்தின் அருமைகரி நிறைவு செய்கிறேன். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்றால் கடந்த ரெண்டு நாளைக்கு முதல்ல போராட்டத்தில் அருமைக்குரிய இமாம் சதுதீன் பாக்கி அவர்கள் சொன்னது மாதிரி தான், வேளாண் திருத்த சட்டத்தை இந்த தேசம் வாபஸ் வாங்கியிருக்கு நரேந்திர மோடி. அவங்க வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால இல்லை, பள்ளிவாசல்ல பேசுனதுனால மட்டும் இல்லை, உங்களுடைய நீங்க எதெல்லாம் சுகம் என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் தியாகம் செய்யும் அந்த போராட்ட களங்களுக்கு நீங்க வந்தா தான் இதனுடைய நிகழ்வுகளை மாற்றி அமைக்க வேண்டும். இதனுடைய மாபெரும் கிருபையில நம்ம வாழக்கூடிய சமூக சூழல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. தமிழகத்துக்கு, இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இந்த வக்பு திருத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆபத்துகளையும் முதல் முதலாக இந்திய தேசத்துக்கு சுட்டி காட்டியது மரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராசா என்பதை நான் பெருமையோடு சுட்டி காட்ட விரும்புகின்றேன். இந்த சட்ட அமெண்ட்மெண்ட் பில்லு தாக்கல் செய்யப்பட்ட உடனே ஈரோட்டில் ஒரு கூட்டம் நடந்தது. அருமையான ராசா அவர்களுடைய இன்புட்டை வச்சு தான் நாங்கள் பேசவே செஞ்சோம். இவ்வளவு ஆபத்து இருக்குது என்பதை திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய அந்த அருமை எம்பி அவர்கள் தான் வெளியே கொண்டு வந்தாங்க. இன்னும் நம்ம சமூக மக்கள் அதை புரியாம இருக்காங்க. இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு, திராவிட மாடல் அரசனுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுடைய சார்பாக, இங்க வருகை தந்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரனுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் நிச்சயமாக நம்ம தெரியப்படுத்தணும். அவங்க நம்மளுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க. ஆனா எதையும் எடுத்து இலகுவாங்க உங்கள்கிட்ட கொடுத்துட மாட்டாங்க. நம்ம தான் போராடணும். மீண்டும் ஒரு சாகின் பாக்குகள், மீண்டும் ஒரு போராட்ட களங்களை முன்னெடுத்தால் தான் இந்த சட்டம் ரத்து செய்யப்படும் என்கிற யதார்த்த சூழலை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். ஏதோ இன்னைக்கு இந்த போராட்டத்தை வந்துட்டோம், ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துட்டோம், நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சிருச்சு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா எதையுமே தடுக்க முடியாத அருமை சகோதர சகோதரிகளே, களத்தில் இறங்கி போராடி கொண்டே இருக்க வேண்டும். நம்மளுடைய நம்மளுடைய இந்த சட்டம் ரத்து செய்யப்படும் வரை இன்ஷா அல்லாஹ் அதற்கு உண்டான அனைத்து நம்பிக்கையை இறைவன் வழங்க வேண்டும். அனைத்து நம்மளுக்கு அந்த போராட்ட குணங்களை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்து வாய்ப்புக்கு உலமா சபைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நன்றி சுல்தான் அமீர் அவர்கள்.